குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு, குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்ம நிறைய பேருக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அந்த சிக்கனை வந்துட்டு grill chicken நம்ம எப்போவுமே ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம். ஸோ இன்றைக்கி அந்த grill சிக்கனை வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கோழி வாங்கிக்கிங்க. ஒரு கிலோலேருந்து ஒரு ஒன்று நூறு ஒன்று இரநூறு இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இளம் தண்டை கோழியாக இருக்கும் இல்லைங்களா, அதனால். ஸோ அதை வாங்கின்னு வந்துட்டு அந்த குடலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிட்ட பிறகு இந்த மாதிரி ஒரு பத்து கட்டு அந்த இதில் கோழி மேலே போட்டுக்கோங்க. ஏன் அப்படி கட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த மசாலா வந்து அந்த கோழியில் போயிட்டு நல்லா தங்கும். அதனால் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்துட்டு கோழியை நல்லா கட் பண்ணிக்கோங்க. இந்த காலாண்டை அதெல்லாம் வந்துட்டு லைட்டாக ஒரு கீரல் ஆழமாக போட்டிங்கன்னா கோழிக்கு வந்து மசாலா க்ரிப்பாக பிடிக்கும். சரி, இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சில்லி பவுடர் இருக்குது இல்லைங்களா, வெறும் சில்லி பவுடர், அதை வந்து ஒரு ரெ ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்தது கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குது இல்லைங்களா, அதை ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதுக்காக சாரி. ஃபஸ்ட்டு இந்த எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சது ஃப்ரெஷ்ஷாக இருந்தது எடுத்துக்கோங்க. கூடவே தயிர் வந்துட்டு ஒரு கால் கப்பு தயிர் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ கூடவே வந்துட்டு தயிரும் சேர்த்தாச்சு. இப்போ இதை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் போல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோழி மேலே ஃபுல்லாக நீங்கள் தடவி விட்டுருங்க. கழுத்துலேருந்து கால் வரைக்கும் ஃபுல்லாக அந்த கட் பண்ண இடத்துலலாம் நிறைய போட்டிங்கன்னா மசாலா வந்துட்டு நல்லா பிடிக்கும் அங்கே. ஸோ ஃபுல்லாக கோழி மேலே தடவி விட்டுருங்க. கட் பண்ண இடத்துல நிறைய சேர்த்துக்கோங்க மசாலா, அப்போ தான் அந்த மசாலா வந்து நல்லா ஊறும். அதனால் இப்போ ஃபுல் கோழியில் தேய்ச்சாச்சு, மசாலாவும் ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ மசாலா ஃபுல்லாக போட்டுட்ட பிறகு ஒரு தட்டு போட்டு மூடி அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் சோக் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஊறட்டும்.
ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம், நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். ஓகேங்களா? இப்போ ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு அந்த மசாலா வந்து அந்த கோழி மேலே பிடிச்சிருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு நூல் இருக்குது இல்லைங்களா, நார்மல் நம்ம பூ கட்டுவோம் இல்லைங்களா நூல் கண்டு, அந்த நூல் கண்டில் காலை ரெண்டுத்தையும் எடுத்து இறுக்கி கட்டிடுங்க. பிளாஸ்டிக் சேர்க்க வேண்டாம், இந்த மாதிரி நூல் இருந்தால் போதும். நூலை வந்துட்டு கால் ரெண்டுத்தையும் இறுக்கி கட்டிடுங்க. அப்போ தான் நம்ம வந்து அந்த ஸ்க்ரூவர் கொடுக்கும்போது அது ஸ்டிஃபாக நிற்கும். காலை கட்டின மாதிரியே இப்போ அந்த கை ரெக்கை இருக்குது இல்லைங்களா, அந்த ரெக்கையையும் நல்லா சேர்த்து கட்டிடுங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஓடிஜியில் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூவர்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி டோஸ்ட்டு பண்ணுறதுக்கு, கிரில் பண்ணுறதுக்கெல்லாம் கொடுக்கறது இது. ஸோ இதை வந்துட்டு கோழியோட உடம்புல குத்தி அதே மாதிரி அது தலை வழியாக கொடுத்து விட்டுருங்க. கொடுத்து விட்டுட்டு நல்லா டைட்டாக கோழியை வந்து நல்லா டைட்டாக அந்த ஸ்க்ரூவர் வச்சு லாக் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? லாக் பண்ணிட்டா தான் உங்களுக்கு ரோல் ஆகும்போது கோழி வந்து கீழே விழாது. ஸோ இந்த மாதிரி டைட்டாக ரோ நாப் போட்டு கட்டிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு டைட்டாக இருக்கணும். இப்போ நீங்கள் தூக்கி பார்த்தா கூட கோழி வந்து கீழே விழக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு கிரிப்னஸ் இருக்கணும். இப்போ இதை வந்துட்டு நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம வந்துட்டு நம்மளோட ஓடிஜியை வந்துட்டு ப்ரீ ஹீட் பண்ணிட்டு வந்துடலாம். நான் வந்துட்டு ஒன் எயிட்டி செல்சியஸில் ரெண்டு ரோல் வந்து ரோல் ஆகிற மாதிரி உள்ள ஃபங்க்ஷனில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். ப்ரீ ஹீட் ஆன உடனே நம்ம கோழி எடுத்துகிட்டு போய் அதில் ஃபிக்ஸ் பண்ணிடணும். ரெண்டு சைடில் ரெண்டு நாப் இருக்கும், அந்த நாபில் கரெக்டாக வச்சு விட்டுறணும். இதோ இந்த மாதிரி வைக்கணும். வச்சுட்டு அதே ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் அறுபது நிமிஷம் வச்சிடணும். அறுபது நிமிஷம்னா ஒன் ஹவர். ஒன் எயிட்டி டிகிரியில் சிக்ஸ்டி மினிட்ஸ் வச்சாச்சு. இப்போ வந்துட்டு கோழி பாருங்கள் எப்படி சுற்ற ஆரம்பிக்குது. இதே மாதிரி சுற்றி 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 தான் வேக ஆரம்பிக்கும். இந்த கிரில் செய்யணும் அப்படின்றது வந்துட்டு என் பசங்களோட ஆசை. டேடி இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஒரு மைக்ரோ அவன் அந்த மாதிரி வாங்கும்போது கண்டிப்பாக ஒரு கிரில் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ அவங்களோட ஆசையை இன்றைக்கி இந்த கிரில் வந்துட்டு நிறைவேறிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு சிக்ஸ்டி மினிட்ஸ் ஆக போது, ஃபினிஷிங் ஆகிடுச்சு டைமிங்கு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு கிரி உடம்புல வந்துட்டு நம்ம கயர் கட்டாததுனால கிரில்லு வந்து நல்லா வெந்த பிறகு ரெண்டாக பொழந்துருச்சு. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்துட்டு கிரில் ஃபுல் கிரில் செய்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உடம்புலையும் சேர்த்து கயர் கட்டி விட்டுருங்க. அப்போ இந்த மாதிரி வந்துட்டு வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி கீழே விழாது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், கிரில் வந்துட்டு பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட்டி வச்சோம் இல்லைங்களா கயிறு, அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு காலை வந்து உடச்சிடுங்க. உங்களுக்கு உடைக்கும் போதே தெரியும் கிரில் வந்துட்டு வெந்திருக்கா அப்படின்ட்டு. நல்லா சாஃப்டாக உங்களுக்கு பிச்சு வரும். ஸோ அவ்வளோதான், கிரில் வந்துட்டு பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சின்ன பையன் வந்துட்டு கிரில்லை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது ரிவ்யூன்னு சொல்லியிருக்கான்.
Class.
So grill வந்துட்டு உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரீட்டா ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ கீழே ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க, எப்படி இருந்துச்சு வீடியோன்ட்டு. Thank you friends.